ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஒம்போதாவது பாசுரம். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்னார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்னாய் உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்னார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்னாய் உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். இந்த இடத்துல எப்படின்னா கண்ணன் எப்படி கூப்பிடுறான்? தேசுடை வெள்ளறை நின்னாய், தேஜஸுடைய திருவெள்ளறையில் நிற்கும் பெருமானே. இரு கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு, இருக்குன்னா ரிக்வேதம் தான் அப்படி செய்திருக்கிறவர். புருஷ சூக்தம் முதலிய ருக்வேதங்களில் உள்ளவற்றைகளை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. இருக்கொடு நீர் தீர்த்தத்தை சங்கிலே கொண்டிட்டு, சங்கில் கொண்டிட்டு அர்த்தம் வருது. எழில் மறையோர் வந்து நின்னார். எழில் மறையோர்னா அவளை பார்த்தாலே நமக்கு ஒரு லட்சணமாக இருக்கும். அந்த ஏற்றுக்கொள்ள வடிவத்தில் இருப்பவர்கள் அவர்கள். அதனால் எழில் போட்டிருக்கார். எழில் மறையோர் வந்து நின்னார். அவர்கள்லாம் வந்து நிற்கிறான். இப்போ இதெல்லாம் என்ன கோவிலை விஷயத்துக்கு இல்லை, உன்னை ரட்சிப்பதற்காக இவாள்லாம் வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். இரு கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்னார் உனக்கு ரட்சை உனது ரட்சைக்காக. தருக்கேல் நம்பி சந்தி நின்று, சந்தி நின்று இந்த ஊர் சந்தியில் நின்று தருக்கேல், என்னோட தர்க்கம் பண்ண வேண்டாம், ஆர்கியூமெண்ட்லாம் வேண்டாம். இப்போது தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள், சில நாள் கொஞ்ச நாளைக்காவது அம்மா சொல்கிறத கேளேன், அதான் அர்த்தம். தாய் சொல்லு கொள்ளாய் நன்னா இது சில நாள், தினம் கண்டினியூஸாக வேண்டாம், இன்றைக்காவது சொன்னதை கேளு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். திருக்காப்பு நான் உன்னை சாத்த, உன்னை உனக்கு உன்னை சாத்த உனக்கு இடுவதற்காக திருக்காப்பு அழகிய ரட்சையை உனக்கு நான் இடுவதற்காக நான் என்ன பண்ணேன்? உருக்காட்டும் அந்தி விளக்கு, உன்னுடைய திருமேனி அழகை காட்டுகின்ற விளக்கை இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாரா. இப்பொழுது நான் விளக்கேற்றிருக்கேன், அதை வச்சு என்னுடைய திருமேனி அழகை நாம் முழுவதுமாக பார்க்கலாம். அதனால் வாராய். எதுக்கு? திருக்காப்பு நான் உன்னை சாத்த உனக்கு திருக்காப்பு சாத்துவதற்காக உருக்காட்டும் அந்தி விளக்கு, சாயங்கால விளக்க நான் ஏற்றிருக்கேன் இப்போது, இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய் அப்படின்னு கூப்பிட்றேன். அப்படிங்களான்னு நினைக்கிறேன். இருக்கொடு நீர் சங்கில் கொண்டிட்டு எழில் மறையோர் வந்து நின்னார் தருக்கேல் நம்பி சந்தி நின்று தாய் சொல்லு கொள்ளாய் சில நாள் திருக்காப்பு நான் உன்னை சாத்த தேசுடை வெள்ளறை நின்னாய் உருக்காட்டும் அந்தி விளக்கு இன்று ஒளிகொள்ள ஏற்றுகேன் வாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.